வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோல என்ன வகையான தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஒரு placement Driveக்கான தகவல் தான் பார்க்க போறோம். இந்த placement Drive என்னைக்கு நடைபெறுது? எந்த லொகேஷன்ல நடைபெறுது? யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் அப்படின்ற முழுமையான தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. முதல்ல இத பத்தி நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த placement Drive என்னைக்கு நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மே மாதம் 18ஆம் தேதி, அதாவது வரக்கூடிய சனிக்கிழமை இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதற்கான டைமிங் பார்த்தீங்கன்னா, காலை 10 மணியிலிருந்து இதற்கான நேர்காணல் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இதற்கான நேர்காணல் எங்க நடைபெறுது தமிழ்நாட்டுல அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தஞ்சை மாவட்டத்தில் தான் இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நேர்காணல்ல எந்த நிறுவனங்களுக்கெல்லாம் ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிவிஎஸ், ஸ்ரீ சக்ரா போன்ற பெரிய நிறுவனங்களுக்கு ஆட்கள் எடுக்கப்படுது இந்த இன்டர்வியூ மூலியமா அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்தபடியா இந்த நேர்காணல்ல யாரெல்லாம் கலந்து கொள்ளலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ முடித்தவர்கள் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, இதுல கலந்து கொள்ளலாம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நேர்காணல்ல எந்த வருடத்துல முடிச்சவங்க கலந்து கொள்ளலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 2021லிருந்து 2024 வரைக்கும் படிச்சு முடிச்சவங்க இந்த நேர்காணல்ல கலந்து கொள்ளலாம். டிப்ளமோல நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, உங்களால இந்த நேர்காணல்ல கலந்து கொள்ள முடியும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த நேர்காணல் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய சனிக்கிழமை 18ஆம் தேதி நடைபெறுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. எந்த இடத்துல நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல தஞ்சாவூர்ல தான் இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. எந்த லொகேஷன் பார்த்தீங்கன்னா, ஹோட்டல் ராக்ஸில் தான் இதற்கான நேர்காணல் நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதற்கான லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா, புதிய பேருந்து நிலையம் அருகில் அப்படின்றதையும் தெளிவாக குடுத்திருக்காங்க. நீங்க தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்களா இருந்தாலும் பரவாயில்ல, இதற்கு அருகில் உள்ள மாவட்டத்தினரா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நேர்காணல்ல நீங்க கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு தெரிந்த டிப்ளமோ முடித்தவர்களை இந்த நேர்காணலுக்கு வர சொல்லுங்க. அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். இந்த நேர்காணலுக்கான மேலும் தகவல்களை இன்னும் நீங்க எளிமையா எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல குடுத்திருக்கேன். டோல் ஃப்ரீ நம்பரும் இருக்கு. அது மட்டும் இல்லாம மொபைல் நம்பரும் இதில கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மற்ற விவரங்களை நீங்க கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த நேர்காணல்ல நீங்க கலந்து கொள்றது மூலியமா கண்டிப்பா உங்களுக்கான வேலை வாய்ப்பை நீங்க ஏற்படுத்திக்க முடியும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலனா ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Thank you friends.